பாட்டா கேக்குது பாட்டு. நான் போதும்னு சொல்ற வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும்.
போதும்னு எப்ப சொல்லுவீங்க?
ஐயோ,
விழுந்துட்டேன்.
you idiot.
Doctor, இந்த டாக்டர் என்ன அடிச்சுட்டாங்க. நீங்க டாக்டர் தானே? டாக்டர் தானே சப்போர்ட் பண்ணுவீங்க?
நீ வார்டுக்கு கோ.
பரவாயில்ல, ஒன்னும் சொல்லிடாதீங்க.
பாருங்க டாக்டர், லண்டனுக்கு அனுப்ப அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். அப்ளை பண்ண இன்னைக்கு தான் கடைசி நாள். பூரா இங்க் கொட்டிடுச்சு.
நீ லண்டனுக்கு போய் படிக்கிறது அந்த ஆண்டவனுக்கே பிடிக்கல போல இருக்கு. கீதா, நீ லண்டனுக்கு போய் படிச்சு அதுக்கப்புறம் தான் சர்வீஸ் பண்ணணும்ல. இப்போ படிச்சிருக்கிற படிப்பு வச்சு சர்வீஸ் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. குறிப்பா சேகரை குணப்படுத்தணும்னா அது உன் கையில தான் இருக்கு. என் படிப்புக்கு சேகரோட அப்பா பணம் தந்தாருன்னு நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காத. இது சேகரோட டைரி, படிச்சு பாரு. அவன் எவ்வளவு பாவம்னு ஒரு பொண்ணான உன்னாலதான் உணர முடியும். And this may help your treatment. Please.
தாத்தா, என்னாச்சு தாத்தா? அழாம சொல்லுங்க தாத்தா, அப்புறம் எனக்கும் அழ வரும்.
என் பேர குழந்தைங்க மேல எனக்கு ரொம்ப அன்பு தம்பி. அதுகளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு உதவி பண்ண யார் தம்பி இருக்கா?
நான் இருக்கேன் தாத்தா. தாத்தா, அன்னைக்கு அகஸ்டியனுக்கு மெழுகுவத்தி வாங்க வெளியே போனல, அதே மாதிரி வெளியே போய் உங்க பேர பசங்களுக்கு Dress வாங்கி பார்சல் பண்ணிடுறேன். அட்ரஸ் கொடுத்துருங்க. நம்ம வாசம் இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன கவலை? எங்க சரிங்க சரிங்க.
சேகரு, நான் என்னமோ பணத்துக்கு அடிமை ஆயிட்டதும் உண்மை.
ஓ
மாட்டிக்கிட்டா என்ன நடக்குன்னு தெரிஞ்சும் மறுபடியும் மறுபடியும் உனக்கு ட்ரெஸ் தர்றதும் உண்மை. விஷயம் தெரிஞ்சு அந்த 4ஆம் நம்பர் மொட்டை மாதிரி என்னையும் நாகராஜ் ஆக்கிடுவான், அதுவும் உண்மை. கண்ணு, பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வந்துடு ராஜா.
சரி.
போற போக்க பார்த்தா இவன் சீஃப் செக்ரட்டரி ஆயிடுவான் போல்து, நான் பைத்தியம் ஆயிடுவான் போல்து. எதுக்கு நம்பரை பார்த்துக்குவோம். 34 8 சாயங்காலத்துக்கு தேரும்.
வா வாயே.
என்ன
வந்து
என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு.
இதுல 100 ரூபாய் பணம் இருக்கு. கொஞ்ச நேரம் என் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உன் ட்ரெஸ்ஸை கொடு, நான் சீக்கிரமா வெளில போயிட்டு வந்துடுறேன்.
ஐயையோ, அதே டைலாக்கு மறைஞ்சிக்குவோம்.
எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணும் பயப்படாத, இது நம்ம ஆஸ்பத்திரியில அடிக்கடி நடக்கிற ஒண்ணுதான்.
போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
கண்டுபிடிச்சிட்டேன், என் புது காதலிய கண்டுபிடிச்சிட்டேன். லெட்டர் தருவோமா? எத்தனை நாள் தான் லெட்டர்லயே இருக்கிறது, இன்னைக்கு செயல்ல இறங்கிடுவோம்.
நான் இல்ல, நான் இல்ல.
நீயா வாடா. எடு கையை, என்னை வெட்ட விடுங்கள், என்னை வெட்ட விடுங்கள்.
நீயா? எத்தனை நாளா நடக்குது?
அடிக்கடி நடக்குது. 32 சொல்லுச்சு.
வா.
நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். முதல்ல இடத்த மாத்துவோம். கண்ணு சாகரு, நீ யார் பெத்த புள்ளையோ, எங்க இருந்தாலும் சீக்கிரமா வந்துடுற ராஜா.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.